இப்போ பார்த்தோன்னா நம்ம விஜய் வந்து என்ன செய்றாங்கன்னா, காவேரிக்கு கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. காவேரி அட்டன் பண்ணவே மாட்றாங்க. என்னாச்சு இவளுக்கு, ஏன் இப்படி பண்ணுறா சொல்லிட்டு செம்மையாக டென்ஷன் ஆகுது. அதுக்கடுத்து குமரன் கால் பண்ணி இந்த மாதிரி காவேரி பக்கத்தில் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே குமரன் சொல்கிறாங்க, நான் அங்கே இல்லை, நான் இங்கே வந்து நான் நிவின் வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சரி நான் போனேனே உங்களுக்கு சொல்கிறேன், அவள் வந்து கொடைக்கானலுக்கு வேறு கிளம்புற மாதிரி சொன்னாளே அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு விஜய் வந்து ஷாக் ஆகிட்டார். செம்மையாக ஷாக் ஆகி என்னமோ நடக்குது, ஏன் ஏதோ பிளான் பண்ணியிருக்கா அந்த ஊரை விட்டே போகணுன்ட்டு, இது சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து எல்லா விஷயத்தையும் நம்ம வெண்ணிலாட்டெல்லாம் கேட்குறா, நீ எதுவும் பண்ணியா அப்படின்ட்டு வெண்ணிலாவும் எல்லாம் உண்மையும் சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து வெண்ணிலா என்ன பண்ணுறாங்கன்னா, விஜயை கூப்பிட்டுட்டு இங்கே ரெண்டு பேரும் அப்படியே தேடுறாங்க. நம்ம காவேரியை காணான்னு எல்லா இடத்தையும் தேடுறாங்க. பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறக்காக நிற்கிறாங்க. அந்த டயத்தில் பார்த்தோம்னா நம்ம காவேரியை பார்த்துட்டு, என்ன காவேரி என்ன தைரியம் உனக்கு, நம்ம குழந்தை மேலேயே சத்தியம் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி கேட்குறாங்க. எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், நீ எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா, எப்படி உனக்கு மனசு வந்துச்சு அப்படின்றாங்க. உடனே வெண்ணிலா சொல்கிறாங்க, என்னுடைய காதல் விட உங்களுடைய காதல் தான் உண்மையானது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறாங்க. செம்ம இதாக இருக்குது, ரொமான்ஸாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.